பல மாவட்டத்துல கனமழை பதிவாக ஆரம்பிச்சாச்சு. இனி மழை இல்லை என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் அடுத்த பதினைந்து நாட்கள்ல தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டத்திற்கும் அனைத்து பகுதிகளுக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். எல்லாருமே தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எவ்வளவு சுருக்கமாக இந்த வானிலை அறிக்கை கொடுக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தயவு செய்து முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. முதற்கட்டமாக நம்ம தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியும் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு மழை பொழிவை சந்திக்க போது, அதுல குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டங்கள், தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பரவலாக கனமழையாக தொடங்கி பின்னர் மிக கனமழைங்கிறது வெளுத்து வாங்கிறோம். மே பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் உஷாரான நிலையிலே இருங்க. ஏன்னா மிக கனமழையிலிருந்து அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். பதினைந்து சென்டிமீட்டராவது மழை பெய்யும். ஏன்னா நேற்றைக்கே நமக்கு வந்து தென்காசி மாவட்டத்துல பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தான், இன்னும் இன்னும் சில மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் பொழுது பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக நமக்கு மழை தீவிரம் அடைஞ்சிரும். அதனால மிக கனமழையிலிருந்து அதி கனமழைக்கான வாய்ப்புகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல காத்துக்கிட்டு இருக்கு. தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலான மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல தென் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் தொடர்ந்து கனமழை நீடிக்கும். சில நேரங்கள் ஆங்காங்கே வெயில் காணப்பட்டாலும் மாலை மற்றும் இரவுல கனமழை தீவிரமாக வாய்ப்பு. நேரங்கள்ல மாற்றம் இருக்கும். ஏன்னா சில மாவட்டத்துல மாலை நேரங்கள்ல மழை தொடங்கும், சில மாவட்டத்துல இரவு நேரத்திலையும், சில மாவட்டத்துல நள்ளிரவு நேரத்திலையும் மழை தொடங்கும். எது எப்படியோ நமக்கு மழை வந்தால் போதும் என்கிற சொல்றது போல எல்லா பகுதிகளுக்கும் கண்டிப்பாக ஒரு கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரமும் தென் மாவட்டத்துல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மே பதினாறுல இருந்து இருபத்தி ஆறுக்குள்ள இன்னும் எங்கெல்லாம் மழை சரியா வராம இருக்கோ அங்கேயும் நமக்கு மழை தீவிரமாகிறோம். மழையெல்லாம் பதிவாயிட்டு தான் இருக்கு. ஏன்னா மதுரையிலே எட்டு சென்டிமீட்டர் மழை வந்தாச்சு. மதுரை மாவட்டத்துல எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. மழை வராம கிடையாது, மழை பெய்துட்டு தான் இருக்கு. ஆனா இன்னும் சில இடங்கள்ல மழை வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அனைத்து இடங்களுக்கும் நிச்சயமாக கனமழை வரும். எங்கெங்கெல்லாம் இன்னும் சரிவர மழை பெய்யலையோ அங்கேயும் பலத்த மழை கொட்டி தீர்க்க வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பதிவாக வாய்ப்புகள். வரக்கூடிய மே பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல மிக கனமழை டெல்டாவில் கூட வந்து பதிவாகும். ஏன்னா இந்த இடத்துல தான் எங்களுக்கு மழை சரியா வரவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. டெல்டா பகுதிகளுக்கும் சரியான மழை பொழிவு இல்லாததுனால உங்களுக்கு இந்த வரக்கூடிய வாரத்துல அதிக மழை காத்துக்கிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல விட்டு விட்டு அவ்வப்போது மாலை நேரங்கள்ல பரவலாக மழை பொழிவுகள் சில இடங்கள்ல பகுதியா இருக்கும். கடைசி பத்து நாட்கள் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் ப பல இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு. கடலூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு பகுதிகள் தொழுதூர், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலான மழை கிடைக்கும். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் ஆங்காங்கே சில இடங்கள்ல மழை பகுதியா இருக்கும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் வந்து கேட்குறீங்க, எங்க பகுதியும் சொல்லுங்க அப்படின்ட்டு. மாத இறுதியில தான் புதுச்சேரி மற்றும் காரைக்கால்ல மழை வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல சில இடங்கள்ல மட்டும் மழை வந்திருக்கு. அவிநாசி, அதுக்கப்புறம் வந்து ஈரோடு மாவட்டத்துல தாளவாடி இந்த பகுதிகளில் மட்டும் மழை கிடைச்சிருக்கு. இப்போ மழை வராத பகுதிகளுக்கும் வரும் நாட்கள்ல மழை உண்டு. இப்போதாங்க நமக்கு மழை படிப்படியா மறுபடியும் உள் மாவட்டத்துல தீவிரமாகிட்டு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மாத இறுதியில நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்களிலும் அநேக இடங்கள்ல இந்த கனமழை தீவிரமாகி பின்னர் மிக கனமழையாகவும் மாற வாய்ப்புள்ளது.